வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவில் வாழும் தமிழர்களே கவனம், வெளிவந்த புதிய பாதுகாப்பு சட்டம், கனடா அரசு எச்சரிக்கை. உங்கள் சமையலறை பொருளில் பெரும் ஏமாற்று வேலை. கனடாவில் பல பெரிய மளிகை கடைகள் மீது தொடரப்பட்ட வழக்கு, மக்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கனடாவில் வீடு வாடகைக்கு விடுபவர்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர அறிவிப்பு. கனடாவின் பிரிவோஸ்ட் நகரில் பாடசாலை தீக்கிரை, நானூறு மாணவர்கள் பாதிப்பு. எலும்பு முறிவுக்கு வழிவகுக்கும் மாத்திரைகள், உங்கள் பெற்றோர் இந்த மருந்தை எடுக்கின்றார்களா? உடனடியாக கவனியுங்கள். விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவில் அதிகரித்து வரும் வெறுப்பு குற்றங்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் பிரதமர் மார்க் கார்னியின் அரசாங்கம் இந்த வாரம் புதிய மசோதாவை தாக்கல் செய்யவுள்ளது. இந்த மசோதாவின் மூலம் வழிபாட்டு தலங்கள், மத அல்லது கலாச்சார கட்டிடங்கள் மற்றும் பள்ளிகளுக்கு செல்லும் மக்களை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்ட புதிய வெறுப்பு தொடர்புடைய குற்றவியல் கோட் குற்றங்கள் முன்மொழியப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் இந்த புதிய மசோதாவில் மூன்று முக்கிய குற்றவியல் கோட் குற்றங்கள் உள்ளடக்கப்படும் என்று அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதில் முதலாவதாக திட்டமிட்ட மிரட்டல். ஒரு குறிப்பிட்ட குழுவினரால் பயன்படுத்தப்படும் இடங்களுக்கு ஒருவர் செல்வதை தடுக்கும் நோக்கில் அவரை மிரட்டுவது சட்டவிரோதமாக்கப்படும். இரண்டாவதாக தடை செய்தல். வழிபாட்டு தலங்கள், பள்ளிகள், சமூக மையங்கள் போன்ற இடங்களுக்கு ஒருவர் செல்வதை வேண்டுமென்றே தடுப்பவர்களை தண்டிப்பதை இந்த சட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. மூன்றாவதாக தனிப்பட்ட வெறுப்பு குற்றம். வெறுப்பின் அடிப்படையில் செய்யப்படும் எந்தவொரு குற்றத்துக்கும் இந்த பிரிவு பொருந்தும். இனம், மத அல்லது பாலியல் நோக்குநிலை போன்ற காரணங்களுக்காக தூண்டப்படும் குற்றங்களுக்கு இது பொருந்தும். இந்த புதிய சட்டங்கள் சட்ட அமலாக்க அதிகாரிகளுக்கு வெறுப்பு குற்றங்களை எளிதாக அடையாளம் கண்டு வரையறுத்து குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய ஒரு தெளிவான கருவியாக இருக்கும் என்று அரசாங்கம் நம்புகிறது. நீதியமைச்சர் ஷான் பிரேஷர் கனடாவில் வெறுப்பு குற்றங்கள் அதிகரித்து வருவது குறித்து தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். நம்பிக்கை அடிப்படையிலான சமூகங்கள் மற்றும் பரந்த அளவில் அடையாளம் காணக்கூடிய குழுக்களுக்கு எதிரான வெறுப்பு என்ற கொடுமையை நிவர்த்தி செய்ய உதவும் நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுக்க விரும்புகிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஸ்டாட்டிஸ்டிக் கனடா வெளியிட்டுள்ள சமீபத்திய தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து காவல்துறைக்கு அறிவிக்கப்பட்ட வெறுப்பு குற்றங்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட இரட்டிப்பாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடா மற்றும் சீனாவுக்கு இடையிலான வர்த்தக உறவுகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் நிலையில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேட்டோ நாடுகள் சீனா மீது கடுமையான வரிகளை விதிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிகழ்வு கனடாவின் வர்த்தக கொள்கைகளில் புதிய சவால்களை உருவாக்கியுள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டுவர அழுத்தம் கொடுக்கும் ஒரு வழியாக சீனா மீது ஐம்பது முதல் நூறு சதவீதம் வரை வரிகளை விதிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது ரஷ்யாவின் மீதான சீனாவின் பிடியை தளர்த்தும் என்று அவர் நம்புகிறார். இந்த அறிவிப்பு கனடாவை ஒரு சிக்கலான நிலையில் தள்ளியுள்ளது. ஏற்கனவே கனடா சீனாவுடன் ஒரு வர்த்தக போரில் ஈடுபட்டுள்ளது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மின்சார வாகனங்கள் மற்றும் சில எஃகு மற்றும் அலுமினிய பொருட்களுக்கு கனடா வரிகளை விதித்துள்ளது. இதற்கு பதிலடியாக கனடாவின் கனோலா மீது சீனா வரிகளை விதித்துள்ளது. சமீபத்திய கருத்து கணிப்பின்படி பெரும்பாலான கனேடியர்கள் சீனா கனோலா மீதான வரிகளை நீக்கினால் மின்சார வாகனங்கள் மீதான வரிகளை அகற்ற ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளனர். கிறிஸ்டன் லூப்ராக் என்ற நிபுணர் கூறுகையில், ரஷ்ய எரிசக்திக்கு எதிராக வலுவான நிலைப்பாட்டை எடுக்க ஐரோப்பிய நேட்டோ நட்பு நாடுகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் நோக்கில் டிரம்பின் இந்த கோரிக்கை இருப்பதாக குறிப்பிடுகின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் உறுப்பினராக இல்லாத கனடா சீனாவுடன் தனது சொந்த பொருளாதார நலன்களை பின்தொடர முயற்சிக்கும் போது இது ஒரு சங்கடமான நிலையை உருவாக்குகிறது. இறுதியாக கனடா வரையறுக்கப்பட்ட செல்வாக்கை கொண்டிருப்பதாகவும் பெரிய உலக சக்திகளின் நடவடிக்கைகளுக்கு எதிர்வினையாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வியாழக்கிழமை அன்று நாள் முழுவதும் நடந்த ஒரு பெரிய தேடுதல் வேட்டையின் முடிவில் முப்பத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜானதன் மைக்கேல் பீட்டர்ஸ் என்ற முப்பத்தி ஒன்பது வயது நபர் மீது பல வாரண்டுகள் நிலுவையில் இருந்தன. அச்சுறுத்தல் விடுத்தல், ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட சேதம் விளைவித்தல், அமைதி அதிகாரிக்கு இடையூறு விளைவித்தல் மற்றும் விடுதலை உத்தரவை மீறுதல் போன்ற பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருந்தன. காலை பத்து மணிக்கு முன்னர் போலீசார் ஃபோர்ட் செயின்ட் ஜானில் உள்ள ஒரு வீட்டுக்குள் பீட்டர்ஸை தேடி நுழைந்தனர். எனினும் அவர் ஏற்கனவே அந்த இடத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். அந்த வீட்டிலிருந்து தப்பித்து அவரை பிடிக்க ட்ரோன்கள், போலீஸ் நாய்கள் மற்றும் கவச வாகனம் வரை பயன்படுத்தப்பட்டது. பின்னர் டெய்லர் என்ற இடத்தில் ஒரு வாகனத்தில் தப்பிக்க முயன்ற பீட்டர்ஸை போலீசார் பின்தொடர்ந்தனர். இறுதியில் ஃபைன் ஆற்றில் உள்ள ஒரு தீவில் அந்த வாகனம் செயலிழந்ததை அடுத்து பிற்பகல் இரண்டு மணியளவில் பீட்டர்ஸ் கைது செய்யப்பட்டார். தற்போது போலீசாரிடமிருந்து தப்பித்தது போன்ற புதிய குற்றச்சாட்டுகளை அவர் எதிர்கொள்கின்றார். இந்த நடவடிக்கையை பல போலீஸ் பிரிவுகளின் சிறந்த ஒருங்கிணைப்புக்கு கிடைத்த வெற்றி என ஆர் சி எம் பி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கனடாவின் சஸ்கட்டூன் நகரில் வெள்ளிக்கிழமை மாலை குறுகிய இடைவெளியில் இரண்டு வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவென்யூ ஏ சவுத் பகுதியின் அறுநூறு மற்றும் எழுநூறாவது பிளாக்குகளில் இந்த தீ விபத்துகள் நிகழ்ந்துள்ளன. சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக தீயணைப்பு குழாய்களை பயன்படுத்தி தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இரண்டாவது வாகனத்தில் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்த கூடுதல் உதவிக்குழு வரவழைக்கப்பட்டது. இந்த சம்பவங்களில் யாருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஏழு வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக சஸ்கட்டூன் காவல்துறை தீ வைப்பு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த புதிய சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அந்த சம்பவத்திலும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தற்போது மக்கள் மத்தியில் மிக பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் சஸ்காட்சுவன் மாகாணத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
வேபர்ன் நகருக்கு அருகே நெடுஞ்சாலை முப்பத்தி ஒன்பதில் பயணித்துக் கொண்டிருந்த கருப்பு நிற ஃபோர்ட் எக்ஸ்ப்ளோரர் வாகனம் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பயணியாக இருந்த நாற்பத்தி நான்கு வயது பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியளவில் இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த மரணத்தை சந்தேகத்துக்குரியதென கருதும் ஆர் சி எம் பி முக்கிய குற்றப்பிரிவு விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது. வாகனத்தை ஓட்டி வந்த மற்றொரு பெண் சந்தேக நபர் இல்லை என காவல்துறை உறுதி செய்துள்ளது. இந்த தாக்குதல் திட்டமிடப்படாது தொடர்பற்ற ஒரு சம்பவமாக இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. சம்பவம் நடந்த நேரத்தில் அந்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான வாகனங்கள், நபர்கள், தாறுமாறாக ஓடிய வாகனங்கள் அல்லது யாரேனும் துப்பாக்கிச் சூடும் பயிற்சியில் ஈடுபட்டதைக் கண்டால் உடனடியாக தங்களை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களை ஆர் சி எம் பி கேட்டுக் கொண்டுள்ளது. வெய்பர்ன் பகுதியில் தற்போது காவல்துறை பிரசன்னம் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் பொதுமக்களை விழிப்புடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிரேட்டர் சட்பரியின் கார்சன் பகுதியில் உள்ள கேத்தரின் டிரைவ் இலக்கம் இருநூற்றி மூன்றாவது வீட்டில் குத்தகைதாரர்கள் வாடகை செலுத்த மறுத்து வீட்டை விட்டு வெளியேறியதால் உரிமையாளர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். பாதுகாப்பு கருதி தனது அடையாளத்தை வெளியிட விரும்பாத வீட்டின் உரிமையாளர் இதுபோன்ற ஒரு நிலைமை வேறு யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதற்காக அவர் தகவலை பகிர்ந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த வீட்டை வாங்கிய போது அதில் ஏற்கனவே குத்தகைதாரர்கள் வசித்து வந்துள்ளனர். கடந்த குளிர்காலத்தில் வீட்டின் அடித்தளத்தை புதுப்பித்து அங்கு வசிக்க திட்டமிட்டிருந்த நிலையில் மாடியிலிருந்த குத்தகைதாரர்கள் திடீரென வாடகை கொடுப்பதை நிறுத்தியுள்ளனர். இதைத் தொடர்ந்து பல மாதங்களாக போராடியும் வாடகை செலுத்தாதது குறித்து ஒன்டாரியோவின் நில உரிமையாளர் மற்றும் குத்தகைதாரர் வாரியத்தில் புகார் அளித்ததும் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று உரிமையாளர் வேதனையுடன் குறிப்பிட்டார். இதற்கிடையில் குளிர்காலத்தில் அடித்தளத்தில் வெள்ளமும் புகுந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். நிலைமையை மேலும் மோசமாக்கும் வகையில் மார்ச் மாதம் துப்பாக்கி சூடு சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. இதில் வீட்டின் மீது பதிமூன்று துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்துள்ளன. இவ்வளவு நடந்த பிறகும் குத்தகைதாரர்களை வெளியேற்ற முடியாமல் உரிமையாளர்கள் தவித்துள்ளனர். இறுதியாக கிரேட்டர் சட்பரி காவல்துறையினர் தலையிட்டு அந்த வீட்டில் இருந்த குத்தகைதாரர்களுடன் அவர்களுடன் சட்டவிரோதமாக தங்கியிருந்த சுமார் பன்னிரண்டு பேரையும் வெளியேற்றியுள்ளனர். அதற்குள் அந்த வீடு மொத்தமாக சேதமடைந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஒரு முதல் முறை வீடு வாங்குபவராக இது என் வாழ்க்கையில் நான் வாங்கும் மிக மோசமான வீடாக இருக்கும் என்று நம்புகிறேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சேதமடைந்த வீட்டை புதுப்பிக்க அதிக செலவாகும் என்று கூறியுள்ள உரிமையாளர்கள் கோஃபண்ட்மீ போன்ற நிதி திரட்டலில் ஈடுபடவில்லை என்றாலும் குடியிருப்பாளர்கள் அல்லது வணிக நிறுவனங்களின் ஆதரவை ஏற்பதாக தெரிவித்துள்ளனர். மேலும் தங்களுக்கு நேர்ந்த கதி வேறு யாருக்கும் வரக்கூடாது என்பதற்காக இந்த தகவலை வெளியிட்டதாகவும் தங்களுடைய வீடுகளை வாடகைக்கு விடும் உரிமையாளர்கள் மிக எச்சரிக்கையுடன் செயல்படுமாறும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். தற்போது இவர்கள் வெளியிட்ட இந்த அறிவிப்பால் பல வீட்டு உரிமையாளர்கள் தங்களுடைய வீடுகளை வாடகைக்கு விடுவதற்கு தயங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தால் பலரும் தங்களுடைய வீடுகளை வாடகைக்கு விடுவது பற்றி யோசித்து வருவதாகவும் கூறி வரும் நிலையில் வாடகைக்கு வீடு தேடுபவர்களுக்கு தற்போது இது மிக பெரும் சிக்கலாக மாறியுள்ளது.
கனடாவின் கியூபெக் மாகாணத்திலுள்ள ப்ரூவஸ்ட் நகரில் லொரன்சியன்ஸ் பகுதியில் அமைந்துள்ள வெல்டஸ் மான்ஸ் ஆரம்ப பாடசாலை வெள்ளிக்கிழமை இரவு ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் முற்றாக அழிவடைந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த ப்ரீவோஸ்ட் தீயணைப்பு படையினரும் மேலும் பல நகராட்சிகளைச் சேர்ந்த தீயணைப்பு படையினரும் இணைந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். எனினும் தீயின் வேகம் அதிகமாக இருந்ததால் பாடசாலை கட்டிடம் முற்றிலுமாக சேதமடைந்தது. தீ விபத்துக்கான காரணம் என்னவென்பது இதுவரை கண்டறியப்படவில்லை. தீயணைப்பு பணிகளில் ஈடுபட்ட அனைவருக்கும் நகர மேயர் பவுல் ஜேர்மான் நன்றி தெரிவித்துள்ளார். அதேபோல் கியூபெக்கின் புதிய கல்வி அமைச்சர் சோனியா லேபல் பாதிக்கப்பட்ட நானூறு மாணவர்களுக்கும் உடனடியாக மாற்று ஏற்பாடுகளை செய்ய ஒரு அவசரகால பிரிவு அமைக்கப்பட்டுள்ளதாக உறுதியளித்துள்ளார். மேலும் பாதுகாப்பு நடவடிக்கையாக அந்த பகுதி மக்கள் குடிநீரை கொதிக்க வைத்து பருகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதுடன் அயல் பாடசாலை சமூகத்தினரும் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு தமது முழு ஆதரவையும் தெரிவித்துள்ளனர். பாடசாலை முற்றாக தீ விபத்தில் அழிவடைந்த நிலையில் நானூறு மாணவர்களும் செய்வதறியாது திகைத்து சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். பதட்டம் மற்றும் தூக்கமின்மைக்காக பயன்படுத்தப்படும் வாலியம், சேனெக்ஸ் போன்ற பென்சோடயாசெபின்ஸ் மருந்துகள் வயதானவர்களின் தூக்கத்தின் தரத்தை நீண்ட காலத்துக்கு மேம்படுத்துவதில்லை என்று கொன்கர்டியா பல்கலைக்கழகத்தின் புதிய ஆய்வு ஒன்று எச்சரித்துள்ளது. மாறாக இந்த மருந்துகள் தூக்கத்தை மோசமாக்கி கீழே விழும் அபாயத்தை அதிகரிக்கின்றன. ஐம்பத்தி ஐந்து முதல் எண்பது வயதுக்குட்பட்டவர்களை கொண்டு நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் மருந்துகளை உட்கொள்பவர்கள் நன்றாக தூங்கியதாக உணர்ந்தாலும் புறநிலை அளவீடுகள் தூக்கத்தின் தரம் மோசமடைவதையே காட்டுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக நினைவாற்றலை ஒருங்கமைப்பதற்கு அவசியமான ஆழ்நிலை தூக்கம் கணிசமாக குறைவது தெரியவந்துள்ளது. ஆனால் ஆரியம் உறக்கத்தில் எந்த பாதிப்பும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மருந்துகள் அடிமையாக்கும் தன்மை கொண்டவை என்றும் திடீரென நிறுத்தினால் நடுக்கம் மற்றும் கீழே விழும் அபாயம் போன்ற விலகல் அறிகுறிகளையும் ஏற்படுத்தக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த மருந்துகளை பயன்படுத்த வேண்டாம் என அமெரிக்க முதியோர் சங்கம் கடுமையாக அறிவுறுத்தியுள்ளது. காரணம் அவற்றின் பயன்பாட்டுடன் தொடர்புடைய பாதகமான விளைவுகள் அதிகரிப்பதே ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயதானவர்களுக்கு இடுப்பு எலும்பு முறிவு போன்ற கடுமையான விளைவுகளையும் இது ஏற்படுத்தக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கியூபெக்கில் சுகாதார வல்லுநர்கள் இந்த மருந்துகளை பரிந்துரைப்பது குறைந்து வருகிறது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டு மற்றும் இருபத்தி இரண்டுக்கு இடையில் அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களில் இந்த மருந்தின் பயன்பாட்டின் பரவல் இருபத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீதத்திலிருந்து பதினாறு புள்ளி ஏழு சதவீதமாக குறைந்துள்ளது. பென்சோடயாசபின்ஸுக்கு பதிலாக அறிவாற்றல் நடத்தை சிகிச்சை போன்ற சிகிச்சைகள் உள்ளன. இந்த சிகிச்சை மருந்து விலக்கலுடன் இணைந்து தூக்கத்தின் தரத்தை மீட்டெடுப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் தயாரிக்கப்பட்டதென்று நம்பி வாங்கிய பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டவை என்பதை அறிந்த மொன்றியலைச் சேர்ந்த ஒருவர் நாட்டின் முக்கிய மளிகை கடைகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளார். புரோபிகோ, மெட்ரோ, சோபிஸ், வால்மார்ட் மற்றும் ஜாயண்ட் டைகர் ஆகிய நிறுவனங்கள் மீது இந்த வகுப்புவாத நடவடிக்கை பாய்ந்துள்ளது. இந்த வழக்கை வழிநடத்தும் வழக்கறிஞர்களில் ஒருவரான ஜோய் சோக்ரான் இது ஒரு தவறான விளம்பரம் என்றும் மளிகை கடைகள் மேபிள் இலைகள், கொடிகள் மற்றும் மேட் இன் கனடா போன்ற குறிச்சொற்களை பயன்படுத்தி வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்வதாக அவர் வாதிடுகின்றார். ஒரு பொருள் கனடாவில் தயாரிக்கப்பட்டது என்று நீங்கள் நுகர்வோரிடம் கூறும்போது அவர்களின் தேசபக்தி மற்றும் தார்மீக மனப்பான்மையை நீங்கள் கவர்கிறீர்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு வெறும் ஏமாற்று வேலை மட்டுமல்ல, வாடிக்கையாளர்களுக்கு இழப்பீடு மற்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கில் வாடிக்கையாளர்களுக்கு இழப்பீடு கோரப்பட்டுள்ளது. ஏற்கனவே விலைவாசி காரணமாக மளிகை கடைகள் மீதான நம்பிக்கை குறைவாக உள்ள நிலையில் மேபிள் வாஷிங் எனப்படும் இந்த ஏமாற்று வேலை உறவை மேலும் சிதைக்கும் என உணவு விநியோக நிபுணர் சில்வைன் சார்லபோஸ் எச்சரிக்கின்றார். அமெரிக்க பொருட்களின் விற்பனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வசந்த காலத்தில் எட்டு புள்ளி ஐந்து வீத வீழ்ச்சியடைந்த சூழலில் இந்த சர்ச்சை எழுந்துள்ளது. இந்த வழக்கு இன்னும் நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்ள நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.